ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. கடக ராசியில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் அன்பார்ந்த வணக்கத்தை உங்கள் ஜோதிடர் செல்வன் இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். கடக ராசி அப்படின்னாலே எல்லாருக்குமே உதவி செய்யக்கூடிய ஒரு ராசி அப்படின்னே சொல்லலாம். தான் கிட்ட இருக்கோ இல்லையோ, கடனை உடனே வாங்கியாவது கஷ்டப்படுறவங்களோட கஷ்டத்தை தீர்த்து வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாங்க நீங்கள். ஆனால் உங்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லணும்னா, வாழ்ந்து கெட்டவர்கள் அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தையில் சொல்லி முடிச்சுட்டு போயிடலாம். கடக ராசியை போல் வாழ்ந்தவர்களும் இல்லை. இப்போ அவங்கள மாதிரி யாராலையுமே கஷ்டப்பட முடியாது, அவ்வளோ கஷ்டம். கடக ராசிக்கு கிரக கோச்சார பலன்கள் அந்த மாதிரி இருக்கு. அதுக்கு காரணம் நீங்கள் கிடையாது, உங்களுடைய கர்ம வினை. உங்களுக்கு இப்போ அஷ்டம சனி நடந்துக்கிட்டு இருக்கு. 8ஆம் இடத்துல இருக்கிறாரு சனி பகவான். உச்சம் அடைய போறாரு. உச்சம் அடைய போறாரு அப்படின்னா ஒன்றும் பயப்படவே வேணாம். ஐயோ அஷ்டம சனி நடக்குது, அவ்வளோதான், சனி புரட்டி போட்டுடும் அப்படி இப்படின்னு யாரு சொன்னாலும் மனம் கலங்க வேண்டாம் அன்பர்களே. தைரியத்தோட இருங்க. இந்த பிரபஞ்சத்தில் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு தீர்வு கண்டிப்பாக இருக்குது. பிரம்மதேவன் உங்களுடைய தலை விதியை எப்படி வேணாலும் எழுதட்டும், என்ன வேணாலும் கிறுக்கி வைக்கட்டும், அது அத்தனையுமே மாற்றக்கூடிய சக்தி உங்ககிட்ட இருக்கு. ஆனால் உங்களால் அந்த ஒரு விஷயத்தை பண்ணவே முடியாது. 48 நாள் அதிகாலையில் எந்திரிச்சு பச்சை தண்ணி கூட சாப்பிடாம உங்களோட பூஜை அறைக்கு முன்னாடி ஒரே ஒரு விளக்கை ஏற்றிட்டு உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை மனசில் நினச்சிக்கிட்டு உங்களோட கஷ்டங்கள் அத்தனையுமே அந்த தெய்வத்துக்கிட்டையும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் சொல்லுங்க. உங்களுடைய அனைத்து கஷ்டங்களுமே கண்டிப்பாக சரியாகிடும். இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் நிறைய பேரால் இந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகாலை 2:50லேருந்து 3:50க்குள் எழுந்திருக்கவே முடியாது. அதையும் மீறி எந்திரிச்சு ஒரு சில பேர் பூஜையை பண்ணுவாங்க, தொடர்ந்து பண்ண முடியாது. ஒரு 10 நாள் பண்ணுவாங்க, 11வது நாள் ஏதோ ஒரு தடை வந்தே தீரும். குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். இது எல்லாத்தையுமே தாண்டி நீங்கள் இந்த 48 நாள் தொடர்ந்து அதிகாலையில் எந்திரிச்சு உங்களோட கஷ்டங்கள், எண்ணங்கள், விருப்பங்கள் அத்தனையுமே இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லுங்க. பிரபஞ்சம் காது கொடுத்து கேட்டு உங்ககிட்ட இருந்து அப்படியே கிரகிச்சு உங்களுக்குன்னு ஒரு நேரம் வரும் இல்லையா, அந்த நேரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான அனைத்தையுமே திருப்பி தந்தே தீரும். இதுதான் அன்பர்களே பிரபஞ்சத்தின் விதியும் கூட. இந்த ரகசியம் தெரிந்தவர்கள் இன்னைக்கு நல்லா இருக்காங்க. இது தெரியாதவங்க இன்னமும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்கள் இதை இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டீங்க, நாளையில இருந்து செய்ய ஆரம்பிங்க. கடக ராசியில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகள்னே சொல்லலாம், அத்தனை பேருக்குமே இனி தோல்வியே இல்லை. எவ்வளோ கஷ்டங்க, பட்ட கஷ்டமெல்லாம் போதும், அதை மாற்றி போடக்கூடிய யுக்தி உங்களிடம் உள்ளது அன்பர்களே. அதிகமான செலவு வரக்கூடிய வருடமாக தான் இந்த வருடம் உங்களுக்கு இருக்குது. மருத்துவ ரீதியிலையும் செலவு வரும், கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. கடக ராசியில் இருக்கக்கூடியவர்களின் தந்தை மூலமாக உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் அனைத்துமே நடக்குங்க. அப்பா கூட ஒரு சில கருத்து வேறுபாடுகள் இருந்தாலுமே அதையெல்லாம் இந்த சமயத்தில் பொருட்படுத்தாமல் உங்களுடைய தந்தையால் ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு சொன்னால் அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டு உங்களோட வாழ்க்கையை சந்தோஷமாக தொடருங்க அன்பர்களே. எதிர்மறை எண்ணங்களே வேண்டாம் அன்பர்களே. என்னால் ஜெயிக்க முடியுமா, என்னால் வாழ்ந்து காட்டிட முடியுமா, அவரெல்லாம் என்னை அவமானப்படுத்தினாரே, அவர் முன்னாடி நான் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட முடியுமா அப்படின்னு உங்களை நீங்களே தரம் தாழ்த்திக்காதீங்க. நிச்சயமாக உங்களால் முடியும். ஜெயிக்க பிறந்தவர்கள் தான் கடக ராசியில் உள்ளவர்கள். கொஞ்சம் கஷ்டம் வரும், அதை தாண்டி வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் வாழ்க்கை உங்களுக்கு சுபிக்ஷமான முறையில் தான் இருக்குது. இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இந்த ஆண்டில் நடக்கக்கூடிய நீதிமன்ற வழக்கு உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. கண்டிப்பாக அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் ஜெயிச்சே ஆவீங்க. முக்கியமாக இந்த புனர்பூசம் ஆயில்யம் நட்சத்திரம், இந்த ரெண்டு நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு சொந்த வீட்டை விட்டு வாடகை வீட்டுக்கு வந்திருப்பீங்கங்க. கண்டிப்பாக அந்த நிலைமை மாறும். சனி பகவானை நினச்சி யாருமே பயப்பட வேணாம். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்னே சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட சனி பகவானை உங்களுக்கு சாதகமாக ஆக்கிக்கணும் அப்படின்னு சொன்னால் வாரத்தில் சனிக்கிழமை தோறும் தவறாமல் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஆலயத்துக்கு போய் நவகிரகத்தை ஒரு 9 முறை சுற்றி ஒரே ஒரு விளக்கை ஏற்றி சனி பகவானை நினச்சி கும்பிட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக சனி பகவானால் உங்களுக்கு எந்த விதமான கஷ்டமுமே வரவே வராது. தாங்கிட்ட வந்து தஞ்சம் அடைஞ்சவங்களுக்கு யாராவது துரோகமும் பாதகத்தையும் விளைவிப்பாங்களா? இப்போ உங்ககிட்டயே யாரோ ஒருத்தவங்க உதவி கேட்டு வராங்க, உங்களால் முடிஞ்சால் செய்ய போகிறீங்க, அப்படி இல்லைன்னா செய்ய முடியாதுன்னு சொல்ல போகிறீங்க. அதை விட்டுட்டு அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு துரோகத்தை பண்ணணும், கஷ்டத்தை கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பீங்களா? அதே மாதிரி தாங்க கடவுளும். நீங்கள் கடவுள்கிட்ட போய் தஞ்சம் அடைங்க, அந்த சனி பகவான் உங்களை ரட்சித்து அருளுவார். இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. நிறைய பேருக்கு வரக்கூடிய பயமே, ஐயையோ அஷ்டம சனி நடக்குது, அவ்வளோதான், இருக்கிற கஷ்டம் பத்தாதுன்னு இன்னமும் கஷ்டம் வரப்போகுது அப்படின்னு முதல்ல நீங்கள் பயப்பட ஆரம்பிச்சிடுறீங்க. அதனால தான் உங்களுக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதாக நடந்தால் கூட அதை மனசு ஏற்றுக்கக்கூடிய ஒரு மனப்பான்மைக்கு வரமாட்டேங்குது. பயப்படவே வேணாம் அன்பர்களே. இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை 48 நாள் நீங்கள் வெற்றிகரமாக செஞ்சு முடிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் இந்த பிரபஞ்சம் நீங்கள் கேட்டது அத்தனையுமே உங்களுக்கு திருப்பி தந்தே தீரும். இது பிரபஞ்சத்தின் மாற்ற முடியாத விதி. இது நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. கடக ராசியில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்குமே இந்த ஒரு செய்தி போய் சேர்ந்தே ஆக வேண்டும். என் மூலமாகவும் என் சார்பாகவும் கடக ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல எதிர்காலம் வேண்டும் அப்படின்னு நானும் பிரபஞ்சத்துக்கிட்ட கோரிக்கையை வைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் ஜெயிச்சே ஆவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய லட்சியத்தை அடையக்கூடிய ஆண்டு தான் இது. தைரியமாக இருங்க, வெற்றி உங்களுக்கு தான். மன அழுத்தத்துக்கும் மனக்குழப்பத்துக்கும் மட்டும் ஆளாக வேண்டாம் அன்பர்களே. 1000 பேர் வந்து உங்களை குழப்புவாங்க. உங்களுடைய முடிவில் நீங்கள் தெளிவாக இருங்க. ஜெயம் உண்டாகட்டும். அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். கடக ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நன்றி.